கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. மாதா மாதம் நாம் எல்லோரும் இணைந்து வழங்கி கொண்டிருக்கும் இந்த அற்புதமான அன்னதானம் பற்றிய அற்புதமான நிகழ்ச்சி. இந்த அன்னதானம் இரண்டு இடங்களில் நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம் இல்லைங்களா? தொடர்ந்து இந்த மாதம் மாதம் வழங்குகின்ற அன்னதானம் இரண்டு இடங்களில், ஷீரடியில் ஒரு இடத்துல கொடுக்குறோம், திருவண்ணாமலையில் ஒரு இடத்தில் கொடுக்குறோம். இந்த மாதம் முதல், அதாவது இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து, டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து இனி மாதா மாதம் 3 இடங்களில் இந்த அன்னதானம் வழங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறது இந்த 3 இடங்களில் நடைபெற்ற அன்னதானத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அப்புறம் இந்த மாதத்திற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பை பாபா சேர்த்தார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அந்த அன்னதானம் கொடுக்கும்போது டிசம்பர் 15ஆம் தேதி என்னை ஷீரடியில் இருக்க வைத்தார். பாபாவின் அழைப்பின் பேரில் ஷீரடி போயிருந்தோம். பிரமாதமான தரிசனம். துவாரகமாயியில் ஒரு பிரமாதமான பிரார்த்தனை, நம் சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்காகவும் ஸ்பெஷல் பிரார்த்தனை. அப்புறம் நம்ம சேனலை 32 கண்ட்ரியில் பார்க்குறாங்க. அந்த 32 கண்ட்ரி மக்களும் சிறப்பாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து 32 மட்டை தேங்காய் நம்ம துவாரகமாயில் சப்மிட் பண்ணோம். அதுபோக 100 கிலோ விறகு துவாரகமாய்க்காக, அந்த அற்புத பாபாவின் நெருப்பிற்காக நம்ம கோபுரம் டிவி சார்பாக, உங்கள் சார்பாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வழங்குவதற்கு பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு இல்லைங்களா? அந்த அற்புதமான அன்னதானங்கள் ஷீரடியில், திருவண்ணாமலையில், சென்னையில் 3 இடங்களில் 14ஆம் தேதி ஆரம்பிச்சிட்டோம் அன்னதானத்தை. நம்முடைய சகோதரிகளின் விருப்பத்திற்கிணங்க, அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 14ஆம் தேதி ஒரு அற்புதமான அன்னதானம் பள்ளியில். அந்த அன்னதானத்தை தரிசனம் பண்ண போகிறோம். குட்டி குட்டி பசங்க எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட், பிரமாதமாக பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. 15ஆம் தேதி செங்கல் சூளையில் இருக்கு இல்லைங்களா, ஷீரடியை சுற்றியுள்ள செங்கல் சூளையில் பணியாற்றும் சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் ஒரு பிரமாதமான அன்னதானம். எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக நம்ம கோபுரம் டிவிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த அன்னதானத்திலெல்லாம் என்னை பங்கேற்க வைத்த நமது அன்பு கடவுள் சத்குரு சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் இந்த ட்ரிப்பு நான் எப்படி போனேன், எதற்காக போனேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரான்ஸ்லேருந்து சகோதரிகள் வந்திருந்தாங்க. அவங்களுடைய அன்பிற்காக நம்ம அங்கே போனோம். பிரமாதமாக துவாரகமாயி தரிசனம், கல்பவருட்ச தரிசனம், குஷால் சந்த் ஹவுஸ் தரிசனம், அப்புறம் பாபாவுடன் வாழ்ந்த புண்ணியவான்கள் எல்லோருடைய வீடு தரிசனம் எல்லாம் பார்த்தோம் பிரமாதமாக.
அடுத்து நம்ம தரிசனம் பண்ண போகிற ஒரு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் நடைபெற்ற அந்த 2 அன்னதானங்களையும், திருவண்ணாமலையில் நடைபெற்ற அந்த அற்புதமான அன்னதானத்தையும், சென்னை சாய்பாபா குருகுலத்தில் நடைபெற்ற அந்த அன்னதானத்தையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 3 அன்னதானங்களுக்கும் நம்ம 3 பேருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஷீரடியில் நடைபெறும் அன்னதானங்களுக்கு சாய் மகிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய thanks பண்ணணும். அடுத்து திருவண்ணாமலைக்கு சிவசக்தி சாய் ஃபவுண்டேஷன் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். அடுத்து சென்னையில் பொழிச்சலூரில் சாய்பாபா குருகுலம் அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். ஸோ இந்த அன்னதானங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக வேணும். அதற்காக பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைப்போம். உங்கள் அத்துணை பேர்களின் ஆதரவோடு இந்த அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகின்ற மாதம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி மீண்டும் சிறப்பான இந்த அன்னதானங்களை செய்வதற்கு பாபாவின் ஆசீர்வாதம் வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். தொடர்ந்து அன்னதானத்தை தரிசனம் செய்யுங்கள்.
காலம் காலமாக மண்ணை காக்கும் தெய்வம் சாயி, கருணை வடிவமாக எங்கும் நிறைந்த தெய்வம் சாயி.
சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம், சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம்.
ஞாலம் உள்ள வரையில் என்றும் வாழும் தெய்வம் சாயி, ஞானி உருவில் வந்த எங்கள் அன்பு தெய்வம் சாயி.
சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம், சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம்.
பாவ வினைகள் தீர பாரோர் பணியும் தெய்வம் சாயி, பாசம் பரிவு மிக்க மக்கள் தெய்வம் தானே சாயி.
சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம், சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம்.
தேவை அறிந்து அருளை வாரி வழங்கும் தெய்வம் சாயி. தீமை அழித்து நன்மை நமக்கு அளிக்கும் தெய்வம் சாயி.
சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம். சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம்.
பூவை போல உள்ளம் கொண்ட கருணை தெய்வம் சாயி. பொங்கும் இன்ப வாழ்வை கொடுக்கும் தெய்வம் தானே சாயி.
சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம். சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம்.
மாயை நீக்கி உலகை காக்கும் தெய்வம் தானே சாயி. மனதில் ஆசை அச்சம் யாவும் போக்கும் தெய்வம் சாயி.
சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம். சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம்.
நோயை தீர்க்கும் முதியாய் வந்த தெய்வம் தானே சாயி. நியாயம் மண்ணில் நிலவ ஆளும் நீதி தெய்வம் சாயி.
சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம். சாயிநாதன் சரணம், ஷீரடி சாயிநாதன் சரணம்.
அழுது உருகும் அடியார் அவலம் துடைக்கும் தெய்வம் சாயி. அன்பை வாரி வழங்கி இன்பம் குவிக்கும் தெய்வம் சாயி.
இறைவா, சிவபெருமானே, அண்ணாமலையானே, உண்ணாமலையாளே, அருணாச்சலேஸ்வரா, அபிதகுஜாம்பாளே, உண்ணாமலையாளே, எல்லாம் வல்ல பரம்பொருளே, ஆண்டாளே, பெருமாளே, பார்வதி பரமேஸ்வரா, கோபுரம் சேனல் மேலும் மேலும் ராஜகோபுரம் சேனல் ஆகி மாறி நிறைய வியூவர்ஸ்கள் மேலும் மேலும் ரெட்டிப்பாக வந்து கோபுரம் சேனலில் ஒர்க் பண்ணும் அனைவருக்கும், கோபுரம் சேனல் நடத்துபவர்களுக்கும் மேலும் மேலும் எல்லா நலன்களும் வளங்களும் எல்லாம் வல்ல பரம்பொருளின் பரிபூர்ண திருவருளுக்கும் அன்புக்கும் ஆதரவிற்கும் கருணைக்கும் கடாட்சத்திற்கும் சர்வ ஐஸ்வர்யத்துக்கும் சகல சௌபாகியத்துக்கும் மேலும் மேலும் கோபுரம் சேனலில் உள்ள அனைவரும், கோபுரம் சேனலில் உள்ள அனைவருக்கும், யுஎஸ் அனைவருக்கும், அதில் ஒர்க் பண்ணுற அனைவருக்கும் மேலும் மேலும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று இன்புற்று வாயடி வாழையாக நீடோடி வாழணும் என்று எல்லாம் வல்ல இறைவனை, அண்ணாமலையானே, உண்ணாமலையாளை, அருணாச்சலேஸ்வரனை, அனந்த புஜாம்பாளை மேலும் மேலும் பிரார்த்தனை செய்கிறோம். எல்லாம் வல்ல பரம்பொருளே, மேலும் மேலும் கோபுரம் சேனலை உயர்த்தி ராஜகோபுரம் சேனல் ஆக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
இன்று இரவு உணவு சிறப்பான உணவு நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்கிறவங்க கோபுரம் டிவி ரசிகர்கள் சார்பாக நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. எதற்காக இங்கே அன்னதானம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த குழந்தைங்கள்லாம் தங்களுடைய குழந்தைகளாக பாவிச்சு ஒரு தாய் உள்ளத்தோடு நமக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பத்தாருக்கு நம் குருகுலத்தின் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இப்போ நாம பாபா கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும்னா, கோபுரம் டிவி ரசிகர்களும் அன்பர்களும் நண்பர்களும் அவங்களுடைய உறவினர்களும் மற்றும் அந்த கோபுரம் டிவி நிறுவனத்தைச் சேர்ந்த அனைவரும் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வளமோடும் நலமோடும் வாழணும். அவங்க செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும். அவங்க குடும்பத்தில் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களையும் பாபா அள்ளித்தரணும்னு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். ரெடி?
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.